வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அயலியும் சிவாவும் சேர்ந்து வர்மாவை ஓட விட்டுட்டாங்க. வர்மா, இந்த பக்கம் நீ வெளியில் வந்துடாத, வந்தனா அப்புறம் என்ன ஆகும்னு உனக்கே தெரியும்னு சொன்னோன்னே ஃபோனை தூக்கி போட்டுட்டு, பாத்தியாடா நம்ம தோற்று போய் நிற்கிறோம் அப்படின்னு வர்மா வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விடு வர்மா, இந்த வாட்டி இல்லைன்னா அடுத்த வாட்டி பார்க்கலாம். எவ்வளோ ரூபா தெரியுமா, நம்ம வர வர தோற்றுக்கிட்டே போகிறோம், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அந்த காரு பக்கத்தில் தான் நம்ம இருப்போம்னு தெரிஞ்சிருக்கிட்டு அவங்க இங்கே வந்துட்டாங்கன்னா அடுத்தது பெரிய சிக்கலாயிடும் வருமா, டிரைவர் வண்டி எடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே புரூஸ்லி சொன்னதுனால வண்டி எடுத்துகிட்டு வேக வேகமாக போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கபிலன் எதுவுமே எனக்கு உதவி செய்யாமல் இருக்கான், அவனை நான் சும்மா விடமாட்டேன், ஏடி இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஒவ்வொரு வாட்டியும் அவகிட்ட நம்ம தோற்று தோற்று போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சீனியர் எந்த கார் இப்போ இந்த இடத்த விட்டு போச்சுன்னு பார்த்தீங்களா? தெரியலம்மா, ஆனால் அவன் இனிமேட்டு இந்த பக்கம் வரமாட்டான் தான் நினைக்கிறேன், ஏன்னா வாங்கின அடி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேக வேகமாக கூட்டத்தில் வந்து நிற்கலான்னு வராங்க நம்ம அயலியும் சிவாவும். அப்பன்னு பார்த்து இந்திராணி அவங்க ஹஸ்பண்டுக்கு கையில் வந்து காயம் பட்டதுனால கட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்திராணி மனசுக்குள்ளே இருக்கிற அன்பு பாசம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. இது எல்லாம் அவங்க அம்மா வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, ஆனால் சில பேர் சதினால் இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்களே, ஒருத்தர் ஒருத்தர் இவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கிறப்ப ஏன் தனித்தனியாக இருக்கணும், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அவங்க அம்மா. அப்பான்னு பார்த்து இது எல்லாம் செல்வராணிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கணும்னு தான் நினச்சோம், ஆனால் போகிற போக்க பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க ரித்திகாவும் செல்வராணியும் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம செழியன் மாட்டுக்கும் போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அண்ணியோட மனசில் காதல் வந்து இருக்குது, அது நல்லாவே வந்து வெளியில் வந்து தெரிஞ்சிருச்சு. அவங்க கண்ணில் காதல் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எல்லாரும் என்ன நினைப்பாங்கங்கிற விஷயந்தான் அவங்கள வந்து தடுத்து நிப்பாட்டுது. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம Ayali. நீ தான் எல்லாத்தையும் வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருவியே, மற்றவங்க மனசை வந்து புரிஞ்சிக்க முடியாமல் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவா தான் பிரச்சனையை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சீனியர், நீங்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்த வந்து யோசிக்கிற மாதிரி தெரியுது, அதுக்கெல்லாம் இன்னும் கால அவகாசம்லாம் இருக்குது சரிங்களா, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அக்காவோட வாழ்க்கையை வந்து பார்ப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு மற்றவங்க வாழ்க்கையே பார்க்கலாம். நீ யாரை சொன்ன? நான் சொல்கிறவங்கள தான் சொன்னேன், உங்களை பற்றி எல்லாம் எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி நக்கல் அடித்து பேசிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து இந்திராணிக்கிட்ட நேரடியாக பேசுனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க. செழியன்கிட்ட பேசுவோன்னு சொல்லிட்டு, செழியனண்ணா நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீங்க? உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட காதலை சொன்னீங்களா இல்லையா? என்னது காதலை சொல்கிறதா? இப்போ தான் அவள் எனக்கு கட்டுப்படுற அளவுக்கு வந்திருக்கா. நான் ஏதாவது காதல் சொல்ல போக அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் இன்னமும் கோவப்பட்டுட்டானா? இதெல்லாம் தேவையா? ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. இது எல்லாத்தையும் நம்ம இந்திராணி வந்து தூரத்துலேருந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொண்டாட்டிக்கிட்ட காதலை சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்ல போகிறாராம் அப்படின்னு இந்திராணி கோச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நானும் அவளும் அஞ்சு வருஷமாக வந்து பிரிஞ்சிருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் சரி வராது. அவள் யதார்த்தமாக தான் கட்டு போட்டேன்னு சொல்லி தத்துவமாக வந்து பேசுவாள். அப்படி இருக்கும்போது பேசுறதுல எந்த விதத்துலேயும் அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து கோச்சிட்டு வந்து போகிறாங்க. நம்ம இந்திராணி, ச்சே அவர் வந்து பேசுவார்னு பார்த்தா நம்ம போய் பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க மனசை விட்டு கொடுப்பாங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு வாட்டி எங்களுக்காக முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னோன்னே, சரி ஏதோ சொல்கிறீங்கன்னு நானும் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் ரித்திகா வந்து பார்க்குறாங்க தூரத்துலேருந்து. ஓ, அண்ணியும் அண்ணனையும் சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? நிச்சயம் இது நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க அத்தை செல்வராணிக்கிட்ட வந்து வேக வேகமாக சொல்கிறாங்க. அயலியும் சிவாவும் சேர்ந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்திராணியும் ஏற்றுக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கவே கூடாதுன்னு தான் நான் யோசிப்பேன் அப்படின்னு அந்த இடத்துல என்ன செஞ்சு தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக நம்ம இந்திராணியோட அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து பேசுகிறாங்க. பாவையை பற்றி நீ என்ன நினைக்கிற? அம்மா புதுசாக வந்து பாவையை பற்றி என்ன நினைக்கிறேன்னா ஒன்றும் புரியலையே. மனசில் ஏதாவது இருந்தால் தெளிவாக சொல்லு. மனசில் என்ன நினச்சாலும் புரியிறவங்களுக்கு இப்போ அவங்க குழப்பத்தில் இருக்காங்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு இந்திராணி கிட்ட வந்து செழியனை பற்றி தான் பேச வராங்க. அப்பன்னு பார்த்து, அம்மா நீ சொல்கிற விஷயம் எனக்கு புரியாமல் இல்லை, ஆனால் சரி வராதுமா. இல்லைம்மா, நீ அன்பா பாசமாக உன் ஹஸ்பண்டை வந்து பார்த்துக்கணுன்னு மனதளவில் வந்து ரெடி ஆகிட்ட, அது எனக்கு தெரியுது. மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி நீ யோசிக்கிற. என்னம்மா இதில் இருக்குது, தயவு செஞ்சு விட்டு கொடுத்து போ, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு அந்த இடத்துல இந்திராணிக்கிட்ட வந்து பேசி புரிய வைக்க பார்க்குறாங்க. அம்மா நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணை நான் எத்தனை வருஷமாக வந்து பார்க்குறேன், அவள் மனசுக்குள்ளே இருக்கிற அன்பு பாசம் என்னன்னு எனக்கு தெரியாதா? தயவு செஞ்சு இந்த அம்மாக்காக ஒரு வாட்டி உன் ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து போய் பேசு.
அப்படின்னு அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பேசுனாதான் என்ன தப்பு? ஒரு தப்பும் இல்லையே. நம்ம ஏதாவது ஒரு விட்டு கொடுத்து போனால் தான் பாவையோட எதிர்காலத்துக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பாவையை வந்து பார்க்குறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப எல்லா குழந்தைங்களையும் அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அம்மாவும் சேர்ந்து ஜோடியாக சரிம்மா அப்புறம் பார்க்கலான்னு சொன்னோன்னே வேக வேகமாக பாவி வந்து ஓடி வராங்க. அம்மா எல்லாரும் இப்போ நாங்கள் கூட விளாண்ட எல்லாரும் அம்மா அப்பாவாக வந்து கூட்டிகிட்டு போனாங்கம்மா. அதே மாதிரி நீங்கள் ஒத்துமையாக இருக்க மாட்டீங்களாம்மா? அப்பா ஒரு பக்கம் நீங்கள் ஒரு பக்கம் தான் இருப்பீங்களான்னு அவங்க ஜாட மாதிரியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே இந்திராணியோட மனசு இன்னமும் வந்து செழியனுக்காக விட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. செழியன், நீங்கள் போய் பேச போகிறீங்களா இல்லையா? இல்லை உங்கள் மனசில் இருக்கிற காதலை நான் போய் சொல்லிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருங்க, நான் போயே அசிங்கப்படுறேன், நீங்கள்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செழியனும் இந்திராணியும் தனியாக ஒரு இடத்துக்கு வந்து வர வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நினச்சி நம்ம இந்திராணி வந்து ஒரு இடத்துல உட்காந்து யோசிக்கிறாங்க. அதே இடத்துல தான் நம்ம செழியனும் வந்து உட்கார்றப்ப, அச்சச்சோ நீ இங்கே இருக்கியா, நான் வந்து தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எந்திரிக்க பார்க்குறப்ப, இது பொதுவான இடம்தான், யார் வேணாலும் எங்கே வேணாலும் உட்காரலாம். சரி உட்கார்றீங்களா? இல்லைம்மா நீ ஏதாவது கோவப்படுவ, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்திராணி மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறேன் போகிறேன்னு செழியன் வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. உடனே உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து உட்கார சொல்கிறாங்க. என்னது அதிசயமாக இருக்குது, நீ என்கிட்ட பேச மாட்டியே எப்போதும். ஆ இப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருங்க, இதனால தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை வருது. விட்டு கொடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் அதை தப்புன்னு சொல்லுவீங்க போல இருக்கே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் உன்கிட்ட பேச தான் வந்திருக்கேன். சரி உன் பக்கத்தில் உட்காந்துட்டு ஏஞ்சி போனால் நீ என்ன சொல்கிற அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நானும் பார்த்தேன். பரவாயில்ல, இந்த விஷயத்தில் மட்டும் குறைச்சல் இல்லை அப்படின்னு இந்திராணி அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அயலியும் சிவாவும் அண்ணன் வந்து ரொம்ப வந்து தடுமாறுறாங்க. நான் மட்டும் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச ஆரம்பிக்கும் போது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு Ayali வந்து கேட்ட உடனே அமைதியாக இருந்திருப்பாங்க. நீங்கள் அண்ணனை விட செம்மையாக வந்து சொதப்பியிருப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி Ayali வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ச்சே என்னடா இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லி சிவா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல ரித்திகா இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசுகிற அளவு வந்துட்டாங்க. இப்படியே போச்சுன்னா எதுவும் சரி வராது, நம்ம தான் ஏதாவது ஒன்று ஆட்டத்தை வந்து கலைச்சாகணும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வேக வேகமாக ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். என்ன பண்ணலாம், அவங்க ரெண்டு பேரையும் ஒத்துமையாக ஒரே இடத்துல உட்காந்து பேச வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், செழியனோட காதலை இந்திராணி ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க.